ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான வெந்தயக்கீரை வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டான டிஃப்ரெண்ட்டான வெந்தயக்கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ப்ளஸ் நீங்கள் வேறு எந்த வெரைட்டி ரைஸ் கூடயும் காம்பினேஷனாக வச்சு சாப்பிடலாம், இல்லை சாம்பாருக்கு ரசத்துக்கு இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். இந்த வெந்தயக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். கொள்ளு பருப்பில் கல்லெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா க்ளீனாக எடுத்துக்கோங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது அந்த கொள்ளு பருப்போட கலர் வந்து இந்த மாதிரி ப்ரௌன்லேருந்து ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் ஆகும். அதே மாதிரி கொள்ளு பருப்பு ஃப்ளாட்டாக இருக்கிறத விட்டுட்டு அப்படியே பொல்ன மாதிரி ஆகும். நீங்கள் அதை வெறுமனே சாப்பிட்ற கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாகவும் வேண்டாம், ரொம்ப பருப்பு பருப்பாகவும் வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தும் போது கீரை சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அங்கங்கே அந்த வர்ற உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இல்லை சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு சொன்னால் பெரிய வெங்காயம் கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கலாம். எப்படியோ ஒரு 2-3 நிமிஷம் தாராளமாக எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் 2 கப் அளவுக்கு வெந்தயக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூட உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. வெந்தயக்கீரை வந்து இளங்கீரையாக இருக்குன்னா நீங்கள் தண்டு வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இல்லை முத்திருச்சு அப்படின்னு சொன்னால் தண்டை வந்து குறைச்சிட்டு இலையை அதிகமாக சேர்த்துக்கோங்க. தண்டை வந்து கட் பண்ணி வேஸ்ட் அது கட் பண்ணி போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி இலையை மட்டும் சேர்த்து இது பண்ணிக்கோங்க. இளங்கீரையாக இருக்குது அப்படின்னா தாராளமாக தண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தாராளமாக குக் பண்ணுங்க. அப்போ வந்து அந்த கீரை நல்லா வதங்கி ஒரு மாதிரி லைட்டாக க்ரீன்லேருந்து நல்லா டார்க்கான க்ரீனுக்கு மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து வதக்கணும். பொதுவாக வெந்தயக்கீரை கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் விரும்ப மாட்டாங்க. இல்லை பருப்பில் போடுறது அந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதோட கசப்பு சுத்தமாக தெரியாது. அண்ட் இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான டிஷ்ஷுன்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க கொள்ளு பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் கொள்ளு வந்து அரைக்கும் போது ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ நல்லா இருக்கும். இப்போ இந்த கொள்ளு பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விட்டு கிளறி விட்டு குக் பண்ணிடுங்க. அப்போது அந்த கீரையில் வந்து கொள்ளு பவுடரோட டேஸ்ட் எல்லாம் இறங்கி ஒரு சூப்பரான ஒரு மாதிரி ட்ரையான பதத்துக்கு வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான வெந்தயக்கீரை பொரியல் வந்து ரெடி. இந்த வெந்தயக்கீரை பொரியலை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.